Hi friends, welcome back to my channel Annai Homes and Enterprises. நல்ல ஒரு டெவலப்பான பிளேஸில் கமர்ஷியல் LAND தேடிட்டு இருக்கீங்களா? இதோ உங்களுக்காகவே வந்தாச்சு. ரொம்பவும் ஃபேமஸான பிளேஸில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம LAND இருக்குது. நம்ம LAND எங்கே இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக்கும் கொடுத்துடுங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சைட் பார்க்க போகலாம். நம்ம LAND எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சவுத் சென்னையில் நல்லா டெவலப் ஆகிட்டு வர நம்ம கூடுவாஞ்சேரி லொக்கேஷனில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எக்ஸாக்டாக நம்ம கூடுவாஞ்சேரி GST main ரோட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம டார்லிங் ஷாப்புக்கும் ஃபேஷன் ஃபேக்ட்ரிக்கும் ரொம்பவே பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்ம சைட் பார்த்தீங்கன்னா NPR மண்டபத்துக்கு ரொம்பவே நியர்பையாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு வில்லேஜ் ரோடாக தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் கூடுவாஞ்சேரி ரொம்ப நல்லாவே டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தோன்னா இந்தியாவிலேயே மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டான நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் 4 லைன் ரோடாக மாற்றிட்டாங்க. ஏன்னா இதோட வழியாக தாங்க ECR, Pondicherry, Chidambaram போன்ற ஊருக்கெல்லாம் சவுத் சைடு போகிற எல்லா பஸ்ஸுக்கும் இந்த சைடு தாங்க போயிட்டுருக்கு. இந்த ஸ்டேட் ஹைவே ஆன் ரோடில் தாங்க நம்ம பார்க்க போகிற கமர்ஷியல் LAND இருக்குது. நம்ம லேண்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா 10 சென்ட் இருக்குங்க. ரோடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைடு GST road, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பேரலல் ரோடு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். LAND நல்லாவே டெவலப் ஆகிட்டு வர ஏரியாவில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருக்கு. நல்ல வசதியாகவும் இருக்குங்க. இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 55க்கு 120ன்னு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட்டை நீங்கள் நம்பி வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 1 இயருக்கு முன்னாடி இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறத விட டபுளாக மதிப்பு ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சைட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீச்சான ஏரியாவில் தாங்க இருக்குது. நம்ம சைட்டில் இருந்து ஸ்கூல் பார்த்தீங்கன்னா SRM school, Velammal CBSE school, college பார்த்தீங்கன்னா Apollo arts and science college, SRM university. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு பார்த்தீங்கன்னா intimate fashion India, Mahindra city, Zowe போன்ற எல்லா கம்பெனிக்கும் ஈஸியாக ரீச் பண்ணுற மாதிரி தான் நம்ம சைட் மெயினான ஏரியாவில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சென்ட்டுக்கு ரேட் 1.5 கோடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸும் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சைட்டை உடனே வந்து பார்த்து புக் பண்ணிவிடுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சைட் நம்மக்கிட்ட இருக்குங்க. அதெல்லாம் நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம் friends. Stay tuned and thanks for வாட்சிங்.